வணக்கம், உங்கள் ஜோதிடர் பி ஆர் கணேஷ். ஸ்ரீ விஸ்வாச வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. மேசராசிக்கு இன்று மிக நன்மையான நாள். நினைத்தது நிறைவேறும். ரிஷபராசிக்கு முன் யோசனை தேவைப்படும். குழந்தைகளால் நன்மை உண்டு. மிதுன ராசிக்கு சந்திராஷ்டம் இருப்பதால் விநாயகர் வழிபாடு செய்து வெற்றிகளை காணலாம். கடகராசி எதிர்பாராமல் செலவுகள் உண்டு. திருமண பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றால் அது வெற்றி உண்டாகும். சிம்ம ராசிக்கு நீண்ட நாள்களாக காத்திருந்த நன்மைகள் நடக்கும், வரவும் உண்டு. கன்னி ராசிக்கு உறவினர்களால் வருகையும் தொல்லைகளும் உண்டு. அதனால் நன்மைகள் சற்று நடைபெறும். துலா ராசிக்கு சிக்கல்கள் உண்டு. எதிர்பார்த்த வரவுகளும் உண்டு. விருச்சிக ராசிக்கு இன்று அனைத்து விஷயங்களும் நன்மையாக நடைபெறும். அதில் விரயமும் உண்டு. தனுசு ராசிக்கு ஜெயம் உண்டு. எதிர்பார்த்த தவறுகள் வந்து சேரும். மகர ராசிக்கு லாபம் காணும் நாள் இது. கும்பராசிக்கு முன்னேற்றங்கள் உண்டு. குழந்தைகள் செல்வங்களால் நன்மை உண்டு. மீன ராசிக்கு திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளும் மனை சம்பந்த பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்றால் இன்று இன்று பொதுவாக விநாயகர் வழிபாடு எல்லா ராசியினருக்கும் வெற்றி உண்டாகும். நன்றி, வணக்கம்.